Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
1945இல் இங்கே வந்த பின்னால் வந்து இவர் வந்திருக்கார். எங்கள் அப்பா வந்து தரிசனம் பண்ணும்போது பக்கத்தில் இருந்த அவருடைய ஸ்பிரிச்சுவல் பிரதர் ஒருத்தர், அண்ணா உங்களுக்கு எவ்வளோ குழந்தைங்க அப்படின்னு கேட்டால், எங்கள் அப்பா எங்களுக்கு 7 அண்ணா அப்படின்னு உடனே தெய்வம் குறுக்கிட்ட 8டா அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் 2-3 குழந்தைங்க பிறந்தெல்லாம் 3 ரொம்ப சின்ன வயசுலேயே அதுங்கெல்லாம் மறைஞ்சது. சரி என்னமோ தெய்வம் கொடுத்தாங்க எடுத்துட்டாங்கன்னு எங்கள் அப்பா நினைக்கும் போது நான் கடைசியில் பிறந்தானா, டே அந்த 8வது ஆள் நீ தாண்டா அப்படின்னாங்க எங்கள் அப்பா. பேசுகிற தெய்வம்னா நானும் வந்து பார்க்குறேன், என்னை அழைச்சின்னு போ அப்படின்னா, சாதாரணமாக எங்கள் அப்பா அந்த மாதிரி அழைச்சின்னு போகிறவரே இல்லை, போடா அப்படின்ட்டார். எங்கள் வீட்டில் ஆச்சரியம், என்னடா அந்த பையன் என்னமோ கேட்குறான், இவரும் வந்து சரி சரி வா அப்படின்றாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். இன்வேல்யூபிள் பொசஷன், நம்ம உடைமைகள்லேயே விலை மதிக்க முடியாத உடைமை உயிர் தான். அதை நம்ம சாதாரண நல்லா ஈஸியாக சொல்லிவிடுவோம். ஆனால் அது அவ்வளோ இன்வேல்யூபிள் உடைமையாக இருக்கும்போது இவன் மற்ற உடைமையெல்லாம் இருக்குல்ல சாதாரணமாக, அது கம்பேர் பண்ணும்போது மற்ற உடைமையெல்லாம் எந்த மூலைக்கு, காசு பணம் நகை நட்டு இப்போ இது வீடு நிலம் இதெல்லாம் அதுக்கு முன்னால் ஒன்றும் இல்லை. ஏன்னா இதெல்லாத்தையும் விட்டுட்டு நாம் போக போகிறோம்.
IBC Bakthi மெய்யன்பர்களுக்கு வணக்கம். meivazhi Salai சீரியஸில் அடுத்து சாலை கிருஷ்ணமூர்த்தி ஐயாவை சந்திக்க போகிறோம். அவரோட அனுபவத்தையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் கற்றுக்கலான்னு பார்ப்போம். வணக்கம் ஐயா.
1945இல் இங்கே வந்த பின்னால் வந்து இவர் வந்திருக்கார். எங்கள் அப்பா வந்து தரிசனம் பண்ணும்போது பக்கத்தில் இருந்த அவருடைய ஸ்பிரிச்சுவல் பிரதர் ஒருத்தர், அண்ணா உங்களுக்கு எவ்வளோ குழந்தைங்க அப்படின்னு கேட்டால், எங்கள் அப்பா எங்களுக்கு 7 அண்ணா அப்படின்னு உடனே தெய்வம் குறுக்கிட்ட 8டா அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் 2-3 குழந்தைங்க பிறந்தெல்லாம் 3 ரொம்ப சின்ன வயசுலேயே அதுங்கெல்லாம் மறைஞ்சது. சரி என்னமோ தெய்வம் கொடுத்தாங்க எடுத்துட்டாங்கன்னு எங்கள் அப்பா நினைக்கும் போது நான் கடைசியில் பிறந்தானா, டே அந்த 8வது ஆள் நீ தாண்டா அப்படின்னாங்க எங்கள் அப்பா. அதான்டா தெய்வம் உத்தரவு பண்ணி பிறந்தவன் நீ தான் அப்படின்னு. நான் வந்து பிள்ளையார் பூஜை ரொம்ப பிள்ளையார் மஜ்னுன்னே பேர் எனக்கு.
ஒரு தீர்க்க தரிசனத்தில் வந்தவர் தான் நீங்களே.
தெய்வம் வந்து ஏதாவது எதுனா வாக்குத்தத்தம் பைபிளில் வரும், வாக்குத்தத்தத்தினால் வந்து பிள்ளைகளானவர்கள் அப்படின்னு சொல்லி தெய்வம் உனக்கு ஒரு ஏதாவது ஈசா, அதாவது அப்ரஹாமுக்கு வந்து ஐசாக்கு வந்து பிறக்கிறது வந்து வாக்குத்தத்தத்தினால. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வயசாகி போச்சு அப்ரஹாமுக்கு, அவங்க இவங்க மனைவிக்கும் வந்து என்னன்னா அவங்களுக்கு மெனோபாஸ் இதுக்கு வந்துட்டாங்க. அப்போது ஒரு தீர்க்கதரிசி ஒருத்தர் வரார், ஒரு ஞானி. அவங்களுக்கு வந்து பணிவிட பண்ணும்போது, அம்மா உனக்கு நீ வந்து நல்லா குழந்தை பெற்று நல்லா இருன்னா அவள் சிரிக்கிறா. ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. என்னை ஆண்டவனே, என்னுடைய இவரும் வந்து ஒரு வயசாகி போச்சு அவருக்கு, எனக்கும் வந்து நான் அந்த இதையெல்லாம் தாண்டிட்டேன். இல்லை இல்லை கர்த்தருடைய உத்தரவுன்னு குழந்தை உண்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஐசாக் பிறக்கிறார். அதனால் வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளை பிறந்தவர் அப்படின்றது வரும் பைபிளில். அது மாதிரி தெய்வம் வந்து அவ வாக்குத்தத்தம் பண்ணிவிட்டு உனக்கு இன்னொரு குழந்தை அப்படின்றது தான் நீதாண்டா அதுன்னு எங்கள் அப்பா சொன்னார். நான் வந்து என்னென்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு பிள்ளையார் இது வந்து பார்த்தா பிள்ளையார் ஃபோட்டோ, பிள்ளையார் சிலை, அது எது வந்தானே நான் கலெக்ட் பண்ணி வச்சு அதுக்கு பூஜைலாம் பண்ணுவேன். அதனால் எனக்கு பிள்ளையார் மஜ்னுன்னே பேர் எனக்கு. பைத்தியம், பிள்ளையார் பைத்தியம்.
அப்படி இருக்கும்போது ஒரு தடவை ஈரோடு சபைக்கு, ஈரோடில் வந்து சபை நடக்கிறது 61ல். அப்போது வந்து திருமுகம் வந்தது, இந்த மாதிரி ஈரோட்டில் சபை நடக்கிறதுன்னா எங்கள் அப்பா புறப்படுறதுக்கு ரெடியாகிறாரு. நான் இப்போ பிள்ளையார் பூஜை ரொம்ப மும்முரமாக பண்ணிட்டு இருந்த டைம் அது. அப்பா எங்கப்பா போகிற அப்படின்னு கேட்டேன். டேய் எங்கடா ஊருக்கு நான் போகும்போது இப்படியா கேட்குறதுன்னு சொல்லி வீட்டிலலாம் திட்டு விழுந்தது எனக்கு. எங்கள் அப்பா சாதாரணமாக என் தெய்வத்தை பார்க்க போகிறேன்டா. எனக்கு கொஞ்சம் என்னடா இது என் தெய்வத்தைன்றார். அப்போ நான் காமிச்சி இது அப்படின்னு. எங்கள் அப்பா ரொம்ப நாஜூக்கா வர்றா, இது பேசாது, என் தெய்வம் பேசுகிற தெய்வம்டா. நான் உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நம்ம பல நாள் பூஜை பண்ணுறோம், என்னென்னமோ சொல்கிறோம், கேட்குறோம், என்னப்பா தானே அந்த பிள்ளையார் வந்துட்டு நீ பண்ணுற பூஜை கரெக்டு, இல்லை நீ பண்ணுற பூஜை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணணும், எதுவுமே சொல்ல மாட்டேன்றத, ஒன்றுமே இல்லையே அப்படியே இருக்க, நம்ம என்ன நினச்சிக்கிறது? நினைக்க பேசுகிற தெய்வம்னா நானும் வந்து பார்க்குறேன், என்னை அழைச்சின்னு போ அப்படின்னா. சாதாரணமாக எங்கள் அப்பா அந்த மாதிரி அழைச்சின்னு போகிறவரே இல்லை. வாடா அப்படின்ட்டார். எங்கள் வீட்டில் ஆச்சரியம், என்னடா அந்த பையன் என்னமோ கேட்குறான், இவரும் வந்து சரி சரி வா அப்படின்றாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். போனேன். போன உடனே அந்த இவர் அந்த எங்களுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்து அங்கே ரயில்வே அந்த இது இருக்குல்ல கேஃபட்டீரியா நடத்தின்னு இருந்தார். அவருக்கு ஆச்சரியம், மாமா எங்கே இங்கே வந்தீங்க அப்படின்னு. பாரு எங்கள் தெய்வம் இங்கே வராங்கடா வந்தேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து அந்த இதுலேயே எல்லாம் ஈரோடு ஜங்ஷனில் அப்புறம் எல்லாம் போனோம். காத்தால எல்லாம் வந்து பொதுமக்கள், அதாவது காத்தால வந்து அனந்தர்கள் மாத்திரம் அங்கே கலந்துட்ட ஒரு நிகழ்வு. ஈவினிங் வந்து ஜென்ரல் பப்ளிக்கும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது முடிஞ்ச பின்னால் வந்து பிரசாதம் வாங்குகிற டைம், எல்லாம் தெய்வத்துக்கு பிரசாதம் அவங்களே கொடுப்பாங்க பிரசாதம். அவங்க கொடுத்துட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா அவருடைய டர்ன் வந்த உடனே என்ன சைட்டில் நிற்க வச்சுன்னு இருந்தார். டை நீட்டுறா நீட்டு நீட் அப்படின்னாரு. நீட்டின உடனே அவங்க பார்த்தாங்க, என்னடா பெரியவங்க இது பண்ணும்போது சின்ன பையன் ஏதோ கை நீட்டுறான்னு சொல்லிட்டு இப்படி பார்த்தாங்க. பார்த்த உடனே நான் இப்போ தெய்வம் வந்து பல பேர் வந்து தெய்வம் நம்மக்கிட்ட பேச மாட்டாங்களா நான் கேட்டிருந்தா, டே நீ யார் அப்படின்னு அவங்க என்ன ஒரு வேளை கேட்டிருப்பாங்களோ என்னமோ. ஆனால் எனக்கு ஒரு மாதிரி பயம் இல்லையா. அப்படியே பார்த்து தெய்வம் பேசுகிற தெய்வம் என்ன பேசுவாங்க நான் நினைக்கும் போது அப்படியே பார்த்துட்டு அப்படியே இது பண்ணும்போது அவங்க பேசுகிறதுக்கு முன்னாலே எங்கள் அப்பா தெய்வம் என்ன கேட்குறாங்கன்னு இது பண்ணி, தெய்வமே என் கடைசி பையன் தெய்வத்தை தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டான் அழைச்சின்னு வந்தேன். அப்படியா, நீ என்ன பேர் வச்சுருக்க அப்படின்னு. சாலை அப்படின்னா அப்படின்னு தெய்வம் ப்ராம்ப்ட் பண்ணுறாங்க. கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு அவங்களே திருப்பி சொல்லி அவங்க அமுதகரத்தால் எனக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அவங்கள பார்த்தது. எங்கள் வீட்டில் வந்து நான் 8 வயசில் போய் நீ தாண்டா ரொம்ப சின்ன வயசுலேயே போய் தெய்வத்தை தரிசனம் பண்ண அப்படின்னுவாங்க. ஆனால் வந்து பின்னால் என்ன எனக்கு தெரிய வந்ததுன்னா இப்படி இப்படி தான் இருக்கணுன்றது ஒரு வேளை ஊழி விதி திட்டம் போடுறது. அதனால் ஆமாம், அதுதான் இது ரகசியம். சரி, நமக்கு வந்து அந்த இதில் வந்து எப்படின்னா, நீங்கள் சின்ன வயசுலன்னா போய் தரிசிக்கிறோம், அந்த பலன் அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கள வந்து அனுபவிக்கிறது இப்போ பாருங்கள், இப்போ அவங்க நாம் பார்க்குற மாதிரி இல்லை, தூர திருமேனி இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி நாம் அவங்கள அனுபவிக்கிறது அவங்க திருவாக்கில் காதில். ஏன்னா அது அறிவு.
அறிவு நாத தேகம்ன்றது வந்து அவங்க திருவாக்கு தான், அது என்றைக்கும் இருக்கிறது. தூல தேகம் வரும் போகும், பட் நாத தேகம் என்றைக்கும் இருக்கும். அதனால தான் இயேசு பெருமான் கூட இந்த பூமி போயிடும், இந்த வானம் போயிடும், ஆனால் என் வார்த்தை நிற்கோன்றார். ஏன்னா அது நித்தியம். நாத தேகமும் வந்து என்றைக்குமே இருக்குது. அப்போ இன்றைக்கி நாம் அவங்கள வந்து அனுபவிக்கிறது என்னன்னா, அவங்க இதில் வந்து நம்ம செவி இன்பம், அதில் அவங்களுடைய திருவாக்கு கேட்டு அதனுடைய எசன்ஸ் பாருங்கள். நான் சொல்கிறேன், இப்போ நம்ம மனிதர்கள்லாம் இருக்கணும் இல்லை, நம்முடைய உடைமைகள்லாம் இருக்குல்ல, பொசிஷன்ஸு, இன்வேல்யூபிள் பொசிஷன் இது நம்ம எல்லா ஒவ்வொரு மனுஷனுக்கும் இன்வேல்யூபிள் பொசிஷன். நம்ம உடைமைகள்லேயே விலை மதிக்க முடியாத உடைமை இது உயிர் தான். அதை நம்ம சகஜாக நல்லா ஈஸியாக சொல்லிவிடுவோம். ஆனால் அது அவ்வளோ இன்வேல்யூபிள் உடைமையாக இருக்கும்போது இவன் மற்ற உடைமையெல்லாம் இருக்குல்ல சாதாரணமாக, அது கம்பேர் பண்ணும்போது மற்ற உடைமையெல்லாம் எந்த மூலைக்கு, காசு பணம் நகை நட்டு இப்போ இது வீடு நிலம் இதெல்லாம் அதுக்கு முன்னால் ஒன்றும் இல்லை. ஏன்னா இதெல்லாத்தையும் விட்டுட்டு நாம் போக போகிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கைக்கே ஆதாரம், நம்ம இந்த வாழ்க்கையை வாழறதுக்கும் அது ஆதாரமாக இருக்கும்போது அதை பத்திரப்படுத்துகிற ஒரு, அதுவும் ஒரு நமக்கு ஒரு உடைமை தானே, அதை பத்திரப்படுத்தணும் இல்லையா? நம்ம அதுக்கு அது மாத்திரம் நம்ம மறந்துடுறோம். மற்றதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறோம், இதை விட்டே விட்டுறோமே. அதனால தான் இதுதான் ஞானிங்க சொல்லி, டேய் நீ வந்து உன்னுடைய இது உயிர் இருக்க, மற்ற உயிர்கள் எத்தனையோ இருக்குது. இப்போ நம்ம வீட்டிலலாம் வளர்க்குற அந்த ஐயறிவு பிராணிங்கள்லாம் இருக்குல்ல, இன்னும் எத்தனையோ ஜீவ கோடிங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதுங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கிடையாது. அதெல்லாம் சாதாரணமாக இருந்துட்டு போகிறது, தூல வாழ்க்கையோட சரி. ஆனால் நமக்குள்ளே இருக்கிற இது வல்லு உயிர், இது நம்ம மனுஷ உயிர். ஏன்னா அது இறைவனுடைய ஒரு பார்ட்டே. அதனால் அதை வச்சு அதனுடைய நலனுக்கு நம்ம பாடுபடணும். ஆனால் நம்ம பாடுபடுறதில்லை எப்பவும். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன கேள்வி, நம்ம உயிர் வந்து நமக்குள்ளே இருந்து நம்மளை காப்பாற்றி நம்மளை சம்ரட்சணை பண்ணிட்டு இருக்கு. நாம் எங்கே இருக்கோம்?
நம்ம எங்கே இருக்கோம்? உயிர் கூடியதாக இருக்கும்.
உயிர் கூட இல்லை, உயிர் இருக்கிறதுனால நம்ம இருக்கோம், ரைட்டு. ஆனால் நாம் எங்கே இருக்கோம்னா, நம்ம உயிர் கூட இருந்தாலையும் அது நம்மளை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிறதே கூட நாம் அதுக்கிட்ட இல்லை, வெளியில் இருக்கோம். ஏன்னா நம்ம கவனம், நம்ம பார்வை, கேள்வி எல்லாம் வெளி உலகத்தில் இருக்குது. உயிர் வந்து உள்ளே இருக்குது. இவன் நம்மளை வந்து பார்ப்பானா அப்படின்னு வந்து ஒரு தலைமுறை காலம் வந்து ஏங்கிறது அது. ஏன்னா நம்மளை நம்பி வந்திருக்கு அது. ஆனால் நாம் எல்லாம் வெளியிலேயே கவனம். சரி, நமக்கு வெளியில் விழிப்பு நிலையில் வந்து இத்தனை கோடானு கோடியாக நமக்கு நினைவு இருக்க, உறக்க நிலையில் நம்ம எல்லாம் வந்து நம்ம ஒடுங்கிடுறதே நினைவு அப்படின்னு பாரா, நித்ராதேவி அங்கே போட்டு நம்மளை ஸ்க்ரீன் போட்டு நிறுத்தி போடுறா, அதை தாண்டி போக முடியறது. அதனால் இப்போது நம்ம தினசரி வாழ்க்கையில் நம்ம என்னன்னா, விழிப்பு நிலையில் இருக்கும்போது நம்ம அபிலாஷை இதெல்லாம் இது பிரபஞ்சத்தில் இருக்குது, அதாவது வெளியே புற உலக இதுலேயே இருக்குது. புற உலகை வந்து நம்ம சாதிக்கணும், அதெல்லாம் போகிறதே தவிர நமக்கு இவ்வளவுக்கும் இருக்கிற ஆதார வஸ்து அதை வந்து பத்திரப்படுத்தணும்னு நமக்கு இல்லை. அது ஏங்கிறது ஒரு தலைமுறை காலம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ச்சே அந்த டைம் வந்தோம்னா என்னடா இவன் நம்மளை கவனிக்கவே இல்லைன்னு உதறி அடிச்சுட்டு போனால் நமக்கு அவஸ்தை அப்புறம். அதனால தான் ஞானிங்க வந்து டேய் முக்கியமானதும் உயிர், அந்த உயிருக்கு உண்டான நலம், உடல் நலம் நீங்கள் எல்லாம் பார்த்துக்கலாம், ஆனால் உயிர் நலத்தை பார்க்குறது தான் முக்கியம். உயிர் நலத்தை வந்து நமக்கு அந்த உயிரினுடைய நலத்துக்கு வந்து வரவங்க வந்து பெரியவங்க தான், அவங்க தான் நமக்கு உயிரை வந்து காப்பாற்றுற கார்டியன். அதனால் அவங்கக்கிட்ட நம்ம சப்மிட் பண்ணணும் நம்மளை, சரணாகதி.
சரணாகதியாயிரும்.
சர்வ மதமும் நீங்கள் எடுத்துக்கோங்க, உயிர் பற்றியும் அந்த மரணத்தை பற்றியும் தான் அதெல்லாம் வந்து பேசும். தான் கண்டு கண்டு நீ விண்டையாவுமே காணுவாய் முப்பாழ. முப்பாழைனா என்னன்னா இந்த ஆணவம் கன்மம் மாயைன்னு சொல்லி இந்த வேர்ல்டில் நம்ம எல்லாம் எந்தெந்த பேச்சு பேசினாலும் சரி இந்த உலகத்தில் சாதிச்சன் கீதிச்சன் எல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் அந்த மூணுலேயே. ஆனால் முப்பால் வந்து பெரியவங்க கிட்ட தான் பார்க்க முடியும் நாம். அதனால் முப்பால்ன்றது தான் வந்து நமக்கு அதை சாதாரணமாக நமக்கு மரணன்ற இடம் வந்து உலகத்தில் வந்து தடுமாற வைக்கிறது இல்லையா? அந்த தடுமாட்டமே இல்லாமல் அடே இது நம்ம வீடு அப்படின்னு சொல்லிவிட்டு மகிழ்ச்சியோடு போய் சேர்ற இதுதான் வந்து சர்வ மதங்களுடைய அடிப்படை அடித்தளம் ஆதாரம். இதுதான் மெய். இது சர்வ காலத்துலையும் இருக்கிறது. இதுதான் சனாதன தர்மம் சொன்னாலும் இதுதான் என்னென்னைக்கும் இருக்கிற மதம்.
சிறப்பு சிறப்பு, நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க. நன்றிங்க.
ரைட்.
Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.